கைஸ், டுடே வந்து கார்த்திகை ஸ்பெஷல் payasam recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பாயசம் ரெசிபி வந்து சிம்பிளாக செய்ய போகிறோம். நான் மேக்ஸிமம் நெய் இல்லாமல் தான் இந்த பாயசம் செஞ்சேன். வாங்க எப்படி சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க வீட்டில் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஜவ்வரிசி வந்துட்டு ஒரு கப்பில் வந்துட்டு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 கப் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க விட போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி கொதித்ததும் நம்ம அதில் வந்து ஜவ்வரிசியை அள்ளி போட்டு ஜவ்வரிசியை வந்து கொதிக்க விட்டுறலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா ஒரு ஃபுல்லாக வெந்திருந்தால் நமக்கு வந்து குழஞ்சிரும். ஸோ நம்ம ஃபுல்லாக வேகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து நல்லா வேக வச்சுட்டு ஒரு முக்கால் பதத்தில் எடுத்துடலாம். அரை பதத்தில் எடுத்தால் போதுமானதான். ஏன்னா நம்ம அடுத்து பாயசம் ப்ராசஸிங் பண்ணுறப்ப இன்னும் ஜவ்வரிசி வந்து அப்புறம் நல்லா இருக்காது. ஸோ நம்ம அரை பதத்தில் எடுத்துடணும். ஸோ நல்லா வெந்துகிட்டே இருக்கிற பட்சத்தில் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த லெவல் நம்மளுக்கு வந்துருந்தால் போதும். ஒரு அரை பதத்துலேயே போதுமான தான் கைஸ். ஸோ நல்லா வெந்துகிட்டே இருந்துச்சு. வந்து நான் வந்து ஒரு ஃபுல் பாக்கெட்டில் ஒரு முக்கால் சேமியா போட்டேன். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ சேமியா வந்து பள்ளி போட்டுடலாமா? ஒரு முக்கால் பாக்கெட் ஃபுல்லாக நான் போட்டுட்டேன் கைஸ். ஸோ போட்டு முடிச்சுட்டு நம்ம அதையுமே இந்த தண்ணியில் வந்துட்டு நல்லா வேக விடணும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஸோ மேக்ஸிமம் 15-20 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு சேமியாவும் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த டைமில் நான் ஏலக்காய் வந்துட்டு ஒரு 4 வந்து தட்டி வச்சுருந்தேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் காய்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நமக்கு சேமியாலாம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வேகாத மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இன்னொரு 10 மினிட்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சர்க்கரை தாங்க ஆட் பண்ண போகிறோம். சேமியா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து சர்க்கரை வந்து தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தாராளமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இருந்தால் சேமியா வந்து செமையாக பாயசம் வந்து ரெடி. ஸோ ஃபுட் கலரும் சேர்த்துக்கிட்டேன். அதோட நீங்கள் ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். ஃபுட் கலர் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ஃபுட் கலரை சேர்த்து இறக்குனோடனே நான் அப்படியே அமர்த்தி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு முந்திரி கிஸ்மிஸ் வந்து வறுக்க போகிறோம். வந்துட்டு நெய் இருந்தால் ஆட் பண்ணிவிட்டு நெய்யிலேருந்து முந்திரி கிஸ்மிஸ் வறுத்து விடுவோம். நான் வந்து இன்றைக்கி கோல்டு வின்னர் ஆயிலில் தாங்க பொரிச்சேன். நெய் சுத்தமாக கிடையாது. ஸோ அதில் தான் பண்ணேன். ஸோ நீங்கள் நெய் இருந்தால் ஆட் பண்ணி பொரிச்சுக்கோங்க. இதை அப்படி நம்ம பாயசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த பாயசம் வந்து இன்றைக்கி தண்ணியாக இருக்குன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இதுவே இன்னும் டைம் ஆக ஆக உங்களுக்கு வந்து கெட்டியாயிரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பால் வந்து காய வச்சு வச்சுருந்தோம். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாயசத்தோட பாலும் ஆட் பண்ணுறப்ப இன்னும் கெட்டியாக நம்மளுக்கு டைம் ஆக ஆக கெட்டியாக கிடைக்கும். ஸோ பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் சர்க்கரை பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பால் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி கிஸ்மிஸ் வச்சுருந்தோம். அதே இதோட சேர்த்து நல்லா ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒன்று தான் மிஸ்ஸிங்கு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி கிஸ்மிஸே இதில் போட்டுடலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க காய்ஸ்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா செம்மையான பாயசம் வந்து ரெடி. என்னடா பாயசம் தண்ணியாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி நான் நம்ம சேனலில் வந்து கெட்டியான பாயசம், கல்யாண வீட்டு பாயசம் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். இது வந்து தண்ணியான பாயசம் தான். ஸோ அவ்வளோவா நான் நெய்யும் சேர்க்கல, எதுவும் சேர்க்கல. முந்திரி கிஸ்மிஸே எண்ணெயில் தான் போட்டு சேர்த்தேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye guys.